வாழ்க வளமுடன். வாழ்க வளமுடன் நண்பர்களே. மிக முக்கியமான சிந்தனை. ஏன் ஒவ்வொரு முறையும் இதை அப்படியே சொல்றேன்னா, நம்ம மனதிற்குள்ள போய் பதியணும் அப்படிங்கிறங்காட்டி தான். அதனுடைய தொடர்ச்சியை நாம் இப்போ சிந்தித்து கொண்டிருக்கிறோம். சினம் தவிர்த்தல் அப்படிங்கிற ஒரு சிந்தனை. சினம்னா என்ன, அதனால என்ன தீமைகள் ஏற்படுகிறது அப்படிங்கிறத பத்தி சிந்திச்சுட்டு இருக்கிறோம். குறிப்பா உடல் நலத்துல எந்த மாதிரியான துன்பங்கள் வரும் அப்படிங்கிறத அப்ப உடல் நலம் சார்ந்த பல விஷயங்களை நம்ம சிந்திச்சோம். இன்னும் அதுல நிறைய நம்ம எடுக்கலாம். பட் பேசிக்கா இந்த அளவுக்கு தெரியட்டும் அப்படிங்கிறதுனால சொல்லியிருக்கிறோம். ஏன்னா கோபப்படுறதுனால அவ்வளவு அவ்வளவு விளைவுகள் நம்ம உடல்ல ஏற்படுது. உடல்ல இருதயம் அப்படிங்கிறது எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்டத்தை அனுப்புறது. இப்ப இருதயம் வேகமாகும் போது எல்லா உறுப்புகளுக்கான ரத்த ஓட்ட வேகமும் அதிகரிக்குது. இப்ப எல்லா உறுப்புகளுக்கும் ரத்த ஓட்ட வேகம் அதிகரிக்கும் போது எல்லா உறுப்புகளுமே அங்க பாதிக்கப்படுது. அதை நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதுல இந்த உறுப்பு அந்த உறுப்புன்னு இல்லை, இல்லையா? எல்லா உறுப்புகளுமே பாதிக்கப்படும். அதுல
முன்னாடி உட்காந்து.
அப்போ சினத்தினால் ஏற்படுற தீமைகள் உடல் நலத்தை எவ்வளவு பாதிக்குது அப்படிங்கிறத நம்ம அடிக்கடி சிந்திச்சு பார்க்கணும். மகரிஷி அவங்க ஒரு விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா, அது ஒண்ணுக்கு பல முறை அவர் சிந்திச்சு பார்க்கறாங்க. இந்த சினத்தை தவிர்க்கணும், தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணா நம்ம தவிர்ப்போம் அப்படிங்கிறதுக்கு முதல் யுக்தியா அவர் கையாளுறது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சினத்தினால் ஏற்படக்கூடிய தீமைகள், இழப்புகள் என்னங்கிறத நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. அப்போ இதனுடைய தீமைகள் நமக்கு புரியும் போது நிச்சயமா நம்ம அதை தவிர்ப்பதற்கான ஒரு முயற்சி எடுப்போம் இல்லையா? இது தெரியாததுனாலதான் நம்ம நிறையா ஒரு தவறான செயலை நம்ம செய்யறோம். அதனோட தீமை புரியாத போது அதை தொடர்ந்து செய்யறோம். தீமை உணர்த்தப்படும் போது அதை குறைத்து கொள்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி. அப்போ உடல் நலத்தை பாதிக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னைக்கு நமக்கு உடல்ல வர்ற பல்வேறு விதமான நோய்கள், நீங்க சாப்பிடலைன்னா அல்சர் வரும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். பட் கோவப்பட்டீங்கன்னா அல்சர் வரும். உடம்பு சூடேறினா பைல்ஸ் வரும்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். பட் கோவப்பட்டீங்கன்னா பைல்ஸ் வரும். அதிகமா செல்போன் பார்த்தா கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும்னு நினைக்கிறோம். அதிகமா டென்ஷன் ஆனீங்கன்னா கண்ணு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். கல்லீரல் பாதிக்கப்படும், நுரையீரல் பாதிக்கப்படும், நாக்கெல்லாம் வாய் வயிறெல்லாம் புண்ணாயிரும். சரிங்களா? இப்படி தலைவலி உருவாகும். உடம்புல இருக்கிற உயிராற்றல் அபரிவிதமா வெளியே போகும். காந்த ஆற்றல்ல இழப்பு ஏற்படும். சரிங்களா? இன்னும் உடலினுடைய வெப்பம் அதிகரிக்கும் போது வித்து சக்தி நீர்த்து போயிரும். அதிகமா கோவப்படுறவங்களுக்கு உயிர் அணுக்கள் குறையறதுக்கு ஆரம்பிச்சிரும். குழந்தை பிறப்பு குறையிறதுக்கு ஆரம்பிச்சிரும். இப்படி கனெக்டடா பார்த்தீங்கன்னா பல்வேறு நோய்களுக்கு இந்த சினம் வந்து அடிப்படை காரணமா இருக்கு. அதனாலதான் சொன்னாங்க, சினம் என்பது தற்கொலைக்கு சமம் என்று சொல்றாங்க. சினம் என்பது நம்மை நாமே கொல்வதற்கு சமம். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி என்று வள்ளுவர் அதைத்தான் சொல்றார். சினம் என்னும் சேர்ந்தாரை கொல்லி, யார் அது சேருதோ அதை அவங்களுக்கு கொல்லாம விடாது இல்லையா? அந்த அளவுக்கு அது ஒரு மோசமான ஒரு குணம். சரி, அப்ப சினம் என்பது தன்னுடைய கழுத்தை தானே ஒரு வாளை எடுத்து வெட்டி கொள்வதற்கு சமம் என்று மகாகவி பாரதியார் சொல்றார். நீங்க உங்க கழுத்தையே நீங்க எடுத்து அறுத்துக்குவீங்களா? அது மாதிரிதான் சினம் அப்படிங்கிறது. யாரோ செய்கின்ற தவறுக்கு உங்களுக்கு நீங்களே கொடுத்து கொள்ளும் தண்டனை சினம் என்று புத்தர் சொல்கிறார்.
சிந்திச்சு பாருங்களேன். யாரோ ஒரு தவறு செய்யறாங்க இல்லையா? தவறு செஞ்சவங்க அவங்க. ஆனால் தண்டனையை நாம நமக்கு கொடுக்குறோம். ஒரு குழந்தை பொருளை கீழே போட்டு உடைச்சிருச்சு, சரியா? அப்ப அந்த குழந்தைக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறோம். ஆனா அதற்கு முன்னாடி நமக்கு நாமளே தண்டனை கொடுத்து கொள்கிறோம். நம்ம ஹார்ட்டு, நம்ம லங்ஸு, நம்ம உடல், இது எல்லாத்தையும் தண்டிச்சு தான் அந்த கோபப்படுறோம். அப்போ இது நம்ம மாற்றியே ஆகணும். சரி, உடல் நலத்தை மட்டும்தான் அது பாதிக்குதா அப்படின்னு பார்த்தா, உடல் நலத்தை மட்டும் இல்லை, உடல் பாதிக்கிறப்ப மனசும் சேர்ந்து பாதிக்கத்தான் படுது இல்லையா? உடல் பாதிச்சா மனமும் பாதிக்கப்படுது. அப்ப நம்ம மனதுல நல்ல குணங்கள் இருக்க வேண்டும். நற்குணம் உடையவர்களாக நம்ம மாற வேணும்னு முயற்சி பண்றோம். பட் இந்த கோபம் அப்படிங்கிற ஒரு குணம் உள்ள வந்த உடனேயும் நம்மகிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் எல்லாம் ஓடி போயிருது பாருங்க. ஒரு இடத்துல ஒரு தெய்வீகமான வாசனை வந்துட்டு இருக்கு. அந்த இடத்துல ஒரு நாற்றம் அடிக்கும்போது அந்த தெய்வீக வாசனை எல்லாம் காணாம போயிருது இல்ல? அது போல ஒரு அருமையான மியூசிக் ஓடிட்டு இருக்கு, பக்கத்தால ஒருத்தவங்க வாழுவான்னு கத்திட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மியூசிக் எல்லாம் காணாம போவது போல இந்த ஒற்றை கோபத்தால சிந்திச்சு பாருங்க, நம்மகிட்ட இருக்கிற நல்ல குணங்கள் எல்லாமே அழிஞ்சு போயிரும், மறைஞ்சு போயிரும், காணாம போயிரும். அன்பு செலுத்துதல் இருக்காது, மகிழ்ச்சி இருக்காது, அமைதி இருக்காது, நிம்மதி இருக்காது, சந்தோஷம் இருக்காது, நிறைவு இருக்காது இல்லையா? பொறுமை அது காணாம போற இடம் தான் கோபமா மாறுது. நிதானம் இருக்காது, நிறை மனம் இருக்காது, கொடுக்கிற குணம் இருக்காது கோபத்துல, மன்னிக்கிற தன்மை இருக்காது கோபத்துல, பணிவு இருக்காது கோபத்துல. சரிங்க, பசி வந்துடா பத்தும் பறந்து போகுங்கிற மாதிரி கோபம் வந்தா எல்லாமே பறந்து போயிடும், மான மரியாதை எல்லாமே போயிடும் உண்மை சொல்ல போனா இல்லையா? அப்ப கோபம் நம்ம மன நிம்மதியை அழிச்சிருது. மனம்ங்கிறது என்ன? ஜீவகாந்த அலைன்னு நம்ம பார்த்துருக்குறோம் இல்லையா? மனம் எனும் புதினமது ஜீவகாந்த அலைதான். அப்ப கோபப்படும் போது உயிராற்றல் விரயமாகுது. அப்ப மனம் ஆற்றல் குறையுது, பாதிக்கப்படுது. மனம் பாதிக்கப்படும் போது மனம் தவறான சிந்தனைகள்ல ஈடுபடுற ஆரம்பிக்கும். நல்ல வழியில செயல்படுறது இல்லை, இல்லையா? அப்ப மன பாதிப்பு என்பது மனம் சார்ந்த எல்லா பிரச்சனைக்கும் அடிப்படை. இப்ப மனம் ஏன் பாதிக்கப்படுதுன்னா ஆற்றல் இல்லை மனதுக்கு. அப்ப ஆற்றல் விரயம் எங்க நடக்குது? தவத்துல ஆற்றல் சேமிப்பு நடக்குது, சினத்துல ஆற்றல் விரயம் நடக்குது. இதை நம்ம பார்த்தோம். அப்ப கோபப்படுறவங்களுக்கு மன நிம்மதி இருக்குமா? இருக்காது. மன அமைதி இருக்குமா? இருக்காது. அவங்க தியானம் செய்ய முடியுமா? தியானம் செய்ய முடியாது. தியானத்துல ஆழமா அவங்களால ஈடுபட முடியாது, இல்லையா? அப்ப மனம் பாதிக்கப்படும் போது தவம் பாதிக்கப்படுகிறது. தவம் பாதிக்கப்படும் போது அவங்களோட ஆன்மீக வாழ்க்கையே கேள்விக்குறியா மாறுது. எல்லாரும் இறையுணர்வு பெறதுக்கு வந்திருக்கோம்னு சொல்றோம். பட் அதற்கான முதல் தகுதி என்ன அப்படின்னா சினம். சினத்தை நம்ம தவிர்த்தே ஆகணும், வேற வழியே இல்லை. நம்ம பயிற்சியெல்லாம் செய்து ஆற்றலை சேமிக்கிறோம். பட் சினம் என்பது ஆற்றலை செலவில்லாம பார்க்கிறோம். நீங்க உங்க வீட்டுல பொருளாதாரத்தை உயர்த்துறதுக்கு வேலை செய்யறோம். அதே சமயம் வீண் செலவை நம்ம குறைக்க வேணும். இப்ப வீண் செலவு குறைக்கப்படும் போதுதான் நிச்சயமா நம்ம பொருளாதாரத்துல உயர முடியும். வீண் செலவு அதிகமா இருந்துட்டே இருக்குது. நீங்க எவ்வளவு பொருள் சேர்த்தாலும் அது நிக்காது இல்லையா? ஓட்டப்பானையில தண்ணி பிடிக்கிற மாதிரி தான் நம்ம கோபப்பட்டுட்டே பயிற்சி பண்றது. முன்னாடியே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், களை எடுக்காத பயிர் செய்வது போல தற்சோதனை செய்யாமல் நீங்கள் தவம் செய்வது. நீங்க செய்யற தவம் எல்லாம் களைக்கு போயிருது. இப்ப நீங்க இந்த சினம் தவிர்த்து நம்ம உட்காந்து சரியா பண்ணல அப்படின்னா, நாம பண்ற பயிற்சி எல்லாமே சினத்துக்கு சாதகமா போயிரும், பொறுமைக்கு சாதகமா வராது. ஏன்னா நம்ம இந்த தற்சோதனை பண்ணல. புரியுது இல்லைங்களா? அதாவது ஒரு ஆற்று வெள்ளம் ரொம்ப சக்தி கொண்டதா இருக்குது. அதுக்கு ரெண்டு வழி இருக்குது. ஒரு வழி ஊருக்குள்ள போயிரும், ஊரையே அடிச்சுட்டு போயிரும். இன்னொரு வழி ஊருக்கு வெளியில போகுது, ஊரை காப்பாத்துது. இந்த ரெண்டு வழியில இப்ப இத்தனை நாள் அது ஊருக்குள்ளேயே போய் போய் பழகிருச்சு, ஊரை துவம்சம் பண்ணியே போய் போய் பழகிருச்சு. பக்கத்தால் இருக்கிற ஒரு வழியை நீங்க ஸ்ட்ராங்கா போட்டு அதுல திருப்பி விட்டீங்கன்னா அது ஊரையே காப்பாத்துறதா மாறும். இல்ல நான் திருப்பி விட மாட்டேன் அப்படின்னா ஊர் அழியிறதை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அது மாதிரி இந்த ஆற்றல், மனோதனுடைய ஆற்றலை சக்தியை, தவத்தினுடைய ஆற்றலை சக்தியை நம்ம பொறுமையில பயன்படுத்தணும், நற்குணங்களை பயன்படுத்தணும். தீய குணங்களுக்கு போச்சு அப்படின்னா அது நம்மளையே அழிக்குது. நற்குணங்களுக்கு போச்சுன்னா அது நம்மளையே காக்குது.
அப்ப அந்த இடத்துல நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப சினம் என்பது உடல் நலத்தை கெடுக்குது, மன அமைதியை கெடுக்குது, உறவுகள்ல தொந்தரவு பண்ணுது. சரி, உடல் மனசு மட்டும்தான் கெடுக்குதா? நாம ஆரம்பத்துல பார்த்திருக்கிறோம், உடம்பு மனசு கெட்டு போச்சுன்னா எல்லாமே கெட்டு போயிரும் இல்லையா? வாழ்க்கையே முடிஞ்சது, அவ்வளவுதான். உடல் மனம் கெட்டு போச்சுன்னா அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? குடும்பத்தை யோசிச்சு பாருங்க, குடும்ப அமைதி இருக்குமா? கோபத்தால உடல் நலன் போயிருச்சு, கோபத்தால மன அமைதி போயிருச்சு, கோபத்தால குடும்பம் அப்புறம் அமைதியா இருக்குமா? அந்த குடும்பத்தை நினைச்சு பாருங்க. கணவரோ மனைவியோ யாரோ ஒருத்தவங்க நல்லா கோவப்படுறவங்களா இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்ப எல்லாருமே கோவப்படுறதுக்கு ஆரம்பிச்சுட்டோம். முதல்ல அந்த பெண்களாவது அவங்களுக்கு அந்த பொறுமை அப்படிங்கிற ஒரு சிறப்பு தான் பெண்ணினுடைய சிறப்பு. இப்ப பெண்களும் நிறைய கோவப்படுறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. அப்ப அந்த குடும்பம் எப்படி இருக்கும்? இந்த குழந்தைங்க எப்படி வரும்? யோசித்து பாருங்க. அன்பு ஊற்றாம் இல்லறத்தில் ஆண் பெண் இரு பேரும் அவரவர்கள் துணைவர்களை மனம் வருந்தச் செய்தால் துன்ப உணர்வலை எழும்பி தாக்கியோரை தாக்கும் தொல்லை தரும் சாபமாம் நோய்கள் வரும் தேர்வீர். இப்ப கணவன் மனைவி ரெண்டு பேருக்கும் உடல் ஆரோக்கியம் போயிரும் சண்டை போடுறதுனாலேயே, மன அமைதி போயிரும். அப்ப அங்க இருக்கிற குழந்தைகள் எப்படி இருப்பாங்க? தன்னம்பிக்கையற்றவர்களாக இருப்பாங்க, அச்சமுடன் இருப்பார்கள். அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைவதற்கு வாய்ப்பு இல்லை. எதனால? இந்த கோபத்தால. அப்ப இந்த கோபம் என்ற ஒரே காரணம்.
ஐயா வாழ்க வளமுடன்யா.
அம்மா ஒரே நிமிஷம்மா.
வாழ் சரிங்க. சரிங்க.
அம்மா சாரிம்மா, ஃபோன் கால் கண்டினியூ வந்துட்டே இருக்கு. சாரி. ஓகே. அப்போ குடும்ப அமைதியை இது வந்து ரொம்ப அதிகமா பாதிக்குது இல்லையா? கணவன் மனைவி உறவு ஒரு தெய்வீக உறவுன்னு சொல்றோம். பட் இந்த கோபம் அப்படிங்கிறது வந்து அந்த தெய்வீக உறவையே உடைக்குது. அதை தான் வள்ளுவர் சொல்றாரு, சினமென்னும் சேர்ந்தாரை கொல்லி இனமென்னும் ஏமப்புனையை சுடும். ஏமம் என்றால் பொண்ணு. பொன் போன்ற நம்ம மேல அன்பை, பாசத்தை, நட்பை வைத்திருக்கிறவங்கள அது எவ்வளவு காயப்படுத்துது. மகரிஷி தான் சொல்லியிருப்பாங்க, உங்களுக்கு யார் மேல கோபம் வரும் அப்படின்னு சொல்லி மகரிஷி எங்க போனாலும் கேட்பாங்களாமா. எந்த ஊருக்கு எந்த நாட்டுக்கு போனாலும். திருமணம் ஆயிருந்ததுன்னா மனைவிக்கு கணவன் மேலையும் கணவனுக்கு மனைவி மேலையும் தான் கோபம் வரும். ஏன்னா அவ்வளவு அவ்வளவு எதிர்பார்ப்புகள், அப்புறம் ஏமாற்றங்கள், அப்புறம் கோபம், சண்டை. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்தும் உதவியும் வாழ்றதுக்கு தான் குடும்பம் வருது. பட் ஒருத்தரை ஒருத்தர் அடிமைப்படுத்துற அளவுக்கு இந்த குடும்பத்தினுடைய மனநிலை மக்களுக்கு வந்து போயிருது. சரிங்களா? அப்போ ஒருத்தர் ஒருத்தர் அடிமைப்படுத்த நினைக்கும் போது அங்க பிரச்சனை தானே வரும். வாழ்க்கை சுதந்திரத்தை பறிக்க போறோம். அப்ப அங்க துன்பம் தானே வரும். எதிர்பார்க்கிறோம், ஏமாற்றம் வருது, அப்புறம் கோவப்படுறோம், சண்டை போடுறோம். இன்னைக்கு எவ்வளோ ப்ராப்ளம் குடும்பத்துல. எல்லாத்துக்கும் அடிப்படை என்னன்னு பாருங்க, கோபமா தான் இருக்கும். பொறுமையா போனோம்னா குடும்பம் நல்லா இருக்கும். பட் பொறுமைங்கிற தன்மையே நம்மகிட்ட இல்லாம போயிடுச்சு. அப்ப நமக்கு யாரெல்லாம் நல்லது செய்யறாங்களோ அதிகபட்சமா நம்ம பெற்றோர்கள், நம்ம வாழ்க்கை துணை, நம்ம குழந்தைகள், நம்ம சகோதர சகோதரிகள், நம்ம கூட தொழில் செய்யறவங்க, நம்ம நண்பர்கள், உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார்கள், இவங்களை தவிர வேற யார் நமக்கு நல்லது செய்யறா? யாருமே கிடையாது. அதிகபட்சம் நல்லது செய்யறவங்க இவங்க தான். இந்த 10 கேட்டகிரி தான். உங்களுக்கு யாருக்கெல்லாம் கோபம் வருது, யார் மேல வருதுன்னு செக் பண்ணுங்களேன். இந்த 10 கேட்டகிரிக்குள்ளதான் வரும். இதை தவிர வேற யார் மேலேயும் உங்களுக்கு பெருசா வராது. சிந்திச்சு பாருங்க. அப்ப யாரெல்லாம் என் வாழ்க்கையில நல்லது செய்யறாங்களோ அவங்க மேலேயே நான் கோவப்படுறேனே. தெரியாதவன் மேல கோவப்பட்டா கூட பரவாயில்ல, எனக்கு இவ்வளவு நல்லது செய்யறவங்க மேல நான் கோவப்பட்டேன்னா அது எவ்வளவு பெரிய பாவம். என்னென்று ஒன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்கு அப்படிங்கிற மாதிரி இந்த துன்பம் வரும்போது நமக்கு நல்லது செஞ்சவங்களுக்கு நாம துன்பத்தை கொடுக்கும்போது அவங்க மனம் வருந்தும் போது இன்னும் அது அதிகமாக நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும். பாதிப்பை ஏற்படுத்தும். இப்போ குடும்ப அமைதி இழந்துரும், குழந்தைகளுடைய எதிர்காலம் பாழாயிரும், குடும்பம் நடத்தவே முடியாது. அங்க போனா அந்த நிம்மதியே போயிரும். சண்டை போட்டே இருக்கிற குடும்பத்துக்குள்ள யார் போறதுக்கு விருப்பம் இருக்கும்? இன்னைக்கு இத்தனை டாஸ்மார்க் ஓப்பன் ஆயிருக்கு, என்ன காரணம்? பெரிய காரணம் குடும்ப அமைதி இல்லாததுதான். தொழில் கூட ரெண்டாவது தான். கணவன் மனைவி ஒத்து உதவி வந்துட்டாங்கன்னா பொருள் கூட ரெண்டாவது தான். உறவுகள் சரியா இருந்தா போதுங்க.
சாப்பாடு செஞ்சு போடுறதுல இருந்து சண்டை வந்துருது. ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் சண்டை போட்டே தான் இருக்கிறோம். என்னதான் வாழ்க்கைன்னே புரியாம இந்த சமுதாயம் போயிட்டு இருக்கு. அப்போ குடும்ப அமைதிய மொத்தமா குழைச்சிரும், குழந்தைகளோட எதிர்கால வாழ்க்கையை குலைச்சிரும், உறவுகளை உடைத்து சுக்குநூறு ஆக்கிறது கோபம் இல்லையா? ஒரே வார்த்தை உறவுகளையே இல்லாம பண்ணிடுது. கண்ணாடி போல அப்படின்னு சொல்லுவாங்க உறவுகள், உடைஞ்சா ஒட்ட வைக்க முடியாதுங்கிற மாதிரி இல்லையா? அப்ப அந்த உறவுகளை எல்லாம் சிதைக்குது இந்த கோபம். உண்மைதான் இல்லையா? எவ்வளவு உறவுகளை பிரிச்சு விட்டுருக்குது. அப்ப குடும்ப அமைதியை கெடுக்குது அப்படின்னு மகரிஷி தெளிவுபடுத்துறாங்க. சமுதாய நலத்தை பாதிக்குதா? ரொம்ப ரொம்ப பாதிக்குது. இப்படி கோவப்படுறதால எவ்வளவு எவ்வளவு சமுதாயத்துல இழப்புகள் நடக்குது. இப்போ ஒரு நாட்டின் மேல நாட்டு போர் புரண்டதுக்கு என்ன காரணம்? இதே கோபம்தான். தனியா அடிச்சுக்காம அந்த நாட்டுல இருக்கிற இராணுவத்தை கொண்டு அடிக்கிறதுக்கு பேர் என்ன? அதுதான் போரு. இது கோபத்தினுடைய வெளிப்பாடுதான் இல்லையா? அப்போ கோபம் அப்படிங்கிறது சமுதாயத்துல இன்னைக்கு குறிப்பா தொழிலகங்கள்ல கோபம் எவ்வளவு பாதிப்பு ஏற்படுத்துது பாருங்க. கோபப்படுறதால அந்த தொழிலே இல்லாம போற அளவுக்கான சூழல் எல்லாம் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? தொழில் அழிஞ்சு போயிருதே நல்ல நபர்களை தேவையில்லாம திட்டுறதுனாலயோ, ஒரு பார்ட்னர்ஸ்குள்ள வரக்கூடிய கோபத்தாலேயோ அந்த தொழில் அழியுது. இந்த சமுதாயத்துல பல்வேறு விதமான தீமைகள் இந்த கோபத்தால நடக்குது. சமுதாய வளம் அழிக்கப்படுகிறது. அப்போ உடல் நலம், மனவளம், குடும்ப அமைதி, சமுதாய நலம், பொருளாதார வளத்தையும் சீரழிக்குது. எவ்வளவு பேர் தொழில் இழந்திருக்கிறாங்க கோபப்படுறதுனால. பொறுமை, அன்பு, பணிவுனால எத்தனை பேர் வாழ்க்கையில உயர்ந்திருக்கிறாங்க, தொழிலையும் சரி வாழ்க்கையிலையும் சரி. அப்ப அது வரணும். ஆன்மீக உயர்வையும் இதுக்கு அடுத்தது. இதெல்லாம் மகரிஷி பட்டியல் போடுறாங்க. ஆன்மீகத்துல உயரணும்னா முதல்ல உடல் நலம் வேணும். அப்ப கோவப்பட்டா உடல் நலம் இருக்காது. ரெண்டாவது மன அமைதி வேணும், அதுவும் போயிருச்சு. குடும்ப அமைதி இல்லாம எப்படி ஆன்மீகத்துல உயருது, அதுவும் போயிருச்சு. பொருளாதார வளம், சமுதாய வளம் எல்லாம் போயிருச்சு. அப்புறம் எப்படி நான் ஆன்மீகத்துல உயர்றது? இப்ப ஆன்மீகத்தில் உயர்க்கான முதல் தகுதி சினம் தவிர்த்திருக்க வேண்டும் இல்லையா? இன்னும் சினம் என்பது ஒரு சங்கிலி தொடர்னு மகரிஷி சொல்லுவாங்க. ஒருத்தருக்கு ஏற்படுற சினம் அவரோட நிக்காது, அது அப்படியே அடுத்தவங்க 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 தொற்று நோயின்னு சொல்லுவார் மகரிஷி. சினம் என்பது ஒரு தொற்று நோய் இல்லையா? பரவக்கூடிய ஒரு நோய்.
இப்போ நீங்க போய் மேனேஜரு பாஸ் பிடிச்சி மேனேஜர் திட்டிட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஒரு நாள் பயங்கரமா திட்டிட்டாரு, ஏதோ ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சு. அந்த மேனேஜர் வந்து அப்படியே அதுங்களுக்கு கீழே இருக்கிறவங்கள திட்டுவார். சூப்பர்வைசர் அப்படியே போய் அந்த லைன்ல இருக்கிற இன்சார்ஜ் திட்டுவாங்க. அந்த லைன்ல இருக்கிறவங்க ஒர்க் பண்ற லேபர்ஸை திட்டுவாங்க. அந்த லேபர்ஸ் அப்படியே போய் அதை வீட்டில் காமிப்பாங்க. அந்த வீட்டுக்காரம்மா அப்படியே அவங்க குழந்தை மேல காமிக்கும். அந்த குழந்தை அப்படியே அவங்களோட அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிக்கிட்ட காமிக்கும். இப்படி ஒரு பக்கம் ஏற்பட்ட சினம் ஒரு சங்கிலி தொடர் போல அது அப்படியே பரவும். அதனால நாம செய்யற ஒரு பாவத்தினுடைய வெளிப்பாடு பல மடங்கு போறக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ரொம்ப கவனமா இருக்கணும். இந்த பட்டாசு ஃபேக்டரியில ஒண்ணு பத்த வச்சு உள்ள போட்டீங்கன்னா எல்லாம் வெடிச்சிடுற மாதிரி ஒரு கோபம் பல்வேறு விதமான தீமைகளை செய்துட்டு வந்துடும். நம்ம கண்ணுக்கு தெரியாமையே நடந்து போயிருது எல்லாம். அப்ப இது எல்லாத்தையும் நம்ம ரொம்ப கவனத்துல வைத்து கொண்டுதான் நம்ம என்ன பண்ணணும், செயல்படணும். சரிங்களா? சரி, போதும். காலம் கருதி நம்ம நிறைவு செய்வோம். அடுத்த வகுப்புல சினம் தவிர்த்தல் எப்படி பயிற்சி பண்றதுங்கிறத நம்ம தெளிவுபடுத்திடுவோம். அதுதான் ரொம்ப முக்கியம். இவ்வளவு தூரம் நம்ம கேட்டதுக்கான முக்கியம் என்னன்னா, சினம் தவிர்த்தல் பயிற்சியை நம்ம எப்படி செய்யறது. இப்ப சினம் தப்புன்னு தெரிஞ்சு போச்சு, நமக்கே தெரியுது நிறைய இடத்துல துன்பம் வந்திருக்குது. சினத்தால யாரும் மாறினதா இது வரைக்கும் வரலாறு கிடையாது. மாறின மாதிரி நடிக்கலாமே தவிர மாற முடியாது. அப்ப எந்த மாதிரி சினப்படலாம்னு மகரிஷி சொல்றாங்க, அது ஒரு பெரிய நுட்பம். சில இடத்துல சினப்படணும்னு சொல்றாரு மகரிஷி. அது எந்த மாதிரி பட்டா நமக்கும் அவங்களுக்கும் நன்மை பயக்கும் அப்படிங்கிறத மகரிஷி பேசுறாங்க. அதையும் அட்டவணையும் அடுத்த வகுப்புல நம்ம பார்ப்போம். சரி, மிக்க மகிழ்ச்சி. அனைவருக்கும் நன்றி. அனைவரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவில் உயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறையுடைமை எனும் பேறு 16 பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அம்மா நிறைவு.